நடிகர் jayam ravi பாடகி கெனிஷா இடையேயான வதந்திக்கு விளக்கம் கொடுத்த கெனிஷா. தமிழ் சினிமால கடந்த சில நாட்களா நடக்கிற சில விவாகரத்து செய்திகள் பொதுமக்களுக்கிடையே பேசும் பொருளா மாறியிருக்கு. உதாரணத்துக்கு சமீபத்துல முப்பத்தெட்டுக்கும் மேற்பட்ட படத்துல கதாநாயகனாக நடிச்ச jayam ravi தன்னுடைய மனைவி ஆர்த்தியுடனான பதினைந்து வருட திருமண வாழ்க்கையை விவாகரத்து செய்ய போறதா சொல்லியிருக்கிறாரு. இதைத் தொடர்ந்து இந்த விவாகரத்து குறித்து ஜெயம் ரவியின் முன்னாள் மனைவி ஆர்த்தி விளக்கமாக நோட்டீஸ் ஒன்று அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிட்டிருந்தாங்க. அதுல jayam ravi வெளியிட்ட விவாகரத்து அறிவிப்பை பார்த்துட்டு அதிர்ச்சியாகி கிடக்கிறேன். எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியப்படுத்தவில்லை. jayam ravi மட்டுமே தனிப்பட்ட முறையில் இந்த முடிவை எடுத்து வெளியிட்டது எனக்கு கவலை அளித்துள்ளது எனவும் கூறியிருந்தார். இதனால ஜெயம் ரவியோட விவாகரத்து விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. திரைப்பட பிரபலங்கள், ரசிகர்கள் கூட தங்களோட கருத்தை பதிவிட்டாங்க. இது எல்லாவற்றிற்கும் உச்சமா பாடகி சுசித்ரா சில நாட்களுக்கு முன்பு அவங்களுடைய சமூக வலைதளத்துல jayam ravi aarthi விவாகரத்து குறித்து அவங்களுடைய கருத்தை வெளியிட்டாங்க. நடிகர் ஜெயம் ரவிக்கும் கெனிஷா என்கின்ற பாடகி இடையே இருக்கிற தொடர்பு தான் ஆர்த்தி ரவி இருவருக்கும் இடையே விரிசல் வர்றதுக்கு காரணம். அது மட்டும் இல்லாம கெனிஷாவை அண்டர் கிரவுண்ட் சிங்கர் என்றும் கூறி வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவை அவங்க சமூக வலைத்தளத்திலிருந்து இப்போ நீக்கவும் செஞ்சிருக்காங்க. இதுக்கு பதிலளிக்கிற விதமா பாடகி கெனிஷா ஜெயம் ரவிக்கும் தனக்கும் இருக்கிற நட்பு ப்ரொஃபஷனலாக மட்டும்தான் இருக்கு. நான் ஜெயம் ரவியை இதை யார் சொல்வாரோ ஆடியோ லான்ச்ல தான் மீட் பண்ணேன். அப்போ ப்ரொஃபஷனலா தான் பேசிக்கிட்டோம். அண்ட் அவருக்கு கங்க்ராட்ஸ் சொன்னேன். அவங்க ஃபேமிலி வீடியோவை பார்த்துட்டு இன்ட்ரடியூஸ் ஆகும்போது நான் ஸ்பிரிச்சுவல் தெரபிஸ்ட் சைக்காலஜிஸ்ட் தான் அறிமுகமானேன். அப்புறம் ஜூன்ல தான் மீண்டும் jayam ravi emotionally and mentally டவுனா இருக்கிறதா என்கிட்ட ப்ரொஃபஷனல் ஹீலிங் தெரப்பிக்காக வந்தாரு. சென்னையில இருக்கிற யாருக்கும் ஆர்த்தி கூட இருக்கிற பிரச்சனையை தெரியக்கூடாதுன்னு தான் அவர் கோவா வந்தாரு. அப்போதான் அவர் காரை நான் ஓட்டிட்டு வந்தேன். அவர் என்னுடைய நண்பர், கிளைண்ட், அவ்வளவுதான். jayam ravi விவாகரத்துக்கும் எனக்கும் ஒருவித சம்பந்தமும் இல்லை. அவரு விவாகரத்து அறிவிச்சதுக்கு அப்புறமா தான் என்கிட்ட மனநிலை ஆலோசனைக்காக வந்தாரு. அது மட்டுமின்றி இது உங்க வீட்டு பிரச்சனை இல்லை, வேற ஒருவரோட பிரச்சனை. அதிலிருந்து விலகி இருக்கவும் தன்னை இதில் இழுத்து விடாதீங்க. ஆர்த்தி அவங்க பண்ண விஷயத்தை மறைக்கிறதுக்காக என்ன பலிக்கடா ஆக்காதீங்க. ஒரு மாசமா ஆர்த்தி ரவியோட இமேஜை டேமேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இது என்னோட பிரச்சனை கிடையாது, இதை பத்தி பேசவும் முடியாது. இதுக்கு மேல இந்த வதந்தி தொடர்ந்துச்சுன்னா நான் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் எனவும் கெனிஷா அறிக்கை ஒன்று கொடுத்திருக்காங்க.